வணக்கம் நேயர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 to 11:30. மேஷ ராசி. வராது என்று நினைத்திருந்த பணம் வந்து சேரும். மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பழைய பாக்கிகளை வசூலிப்பீர்கள். அலுவலகத்தில் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ரிஷபம். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேன்மை உண்டு இன்று. மிதுனம். குடும்பத்தினருடன் வீண் வாக்குவாதம் வந்து போகும். முன் கோபத்தை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. கடகம். துணிச்சலாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பர். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். நிம்மதி பிறக்கும். சிம்மம். உங்களை தவறாக நினைத்து கொண்டிருந்த உறவினர்கள் நண்பர்களின் மனது மாறும். வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரியின் பாராட்டுகள் இன்று கிட்டும். கன்னி. கனிவாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களிடம் சொல்லி மகிழ்வீர்கள். நீண்ட நாட்களாக அலுவலகத்தில் தேடிக்கொண்டிருந்த ஆவணம் கைக்கு கிடைக்கும். துலாம். 2-3 நாட்களாக முடியாமல் இருந்த வேலைகளை இன்று முடிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் மதிப்பு உயரும். விருச்சிகம். பழைய சொத்து வழக்குகளில் இழுபறி நிலை நீடிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். வியாபார ரீதியாக வெளியூர் செல்வீர்கள். தனுசு. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்தி கட்டுவீர்கள். மேலதிகாரியின் ஆதரவு உண்டு. மகரம். உத்தியோகத்தில் வேலை சுமை இருந்து கொண்டே இருக்கும். வாயு கோளாறால் உடல் உபாதைகள் வந்து போகும். வியாபாரத்தில் புதிய பங்குதாரர் கிடைப்பார். கும்பம். அதிகாரத்தில் இருப்பவர்களின் ஆதரவு கிட்டும். சேமிப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் நினைத்த இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும். மீனம். பிரபலங்களை சந்திப்பதால் மனநிறைவு கிட்டும். வாகனம் செலவு வைக்கும். உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். மேலதிகாரியின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அனைவருக்கும் இந்நாள் பொன்னாளாக அமைவதற்கான வாழ்த்துகள்.